2025, இந்த 2025இல் மெகா ஹிட் படம் அப்படின்னு எந்த படம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போதைக்கு கூலி மேலே எல்லாருடைய கவனம் இருக்குது. அப்புறம் கீழே வந்து கமெண்ட்ஸில் திட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. என்னென்னா வந்து ஏன்பா இது மாதிரி பில்டப் கொடுத்து கொடுத்து ஏன் ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறீங்க நீங்கள் வந்து விடாமுயற்சிக்கு ஒரு பில்டப்பு, குட் பேட் அக்லிக்கு ஒரு பில்டப்பு, வேட்டையனுக்கு ஒரு பில்டப்பு, அப்புறமா வந்து தக் லைஃபுக்கு ஒரு பில்டப்பு. பில்டப்பு நாங்கள் கொடுக்கலைங்க. பில்டப்பை தாண்டி வந்து ப்ரொமோஷன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் வந்து படத்தினுடைய எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான். நீங்கள் வந்து கங்குவாவுக்கு ஒரு பில்டப் கொடுத்தாங்க, அது வேற விஷயம் வந்து அதுதான் ரியல் பில்டப்பு, அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல வந்து. அதெல்லாம் தாண்டி இந்த 2025 தமிழ் சினிமா எப்படி இருக்கும் அப்படின்பொழுது இன்னொரு பக்கம் வந்து ஒரு பக்கம் டூரிஸ்ட் மாதிரியான படங்கள்லாம் எதிர்பாராத படங்கள்லாம் இட்டடிக்குது, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் தேட்டருக்காரங்க என்னன்றாங்க, ஒரு ரஜினி படமோ ஒரு விஜய் படமோ அஜித் படமோ இப்படி வந்தால் தான் எங்களுக்கு வந்து திருவிழா மாதிரி, மெகாஸ்டார்களுடைய படங்கள் வந்தால் தான் எங்களால் அப்படி பார்க்க முடியும். ஒரு தேட்டர் ஜே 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 ஜேன்னு இருக்கும் இல்லைங்களா? நீங்கள் மற்ற படங்கள் இட்டடிக்குது, கதையம்சம் உள்ள படங்கள் இட்டடிக்குது அப்படின்னு ரசிகர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன மனநிலை வரும்னா, ரைட்டு இட்டு நல்லா இருக்குன்றாங்க, ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை வரும். எல்லாரும் தேட்டருக்கு போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஓடிடியில் பார்த்த பிறகு அந்த படங்களை வந்து பாராட்டினவங்களாம் நிறைய பேர் உண்டு. சரி, ஓகே, நம்ம வந்து விடாமுயற்சியிலிருந்து தொடங்கி குட் பேட் அக்லி, அதன் பிறகு வந்து தக் லைஃப் வரைக்கும் பார்த்தாச்சு. 2025 ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி படம். அதான் ஒரு தம்பி கூட போட்டிருந்தார் வந்து கமலஹாசனுக்கு வந்து விக்ரம் lokesh kanagaraj, அதாவது இன்றைய தலைமுறைக்கு என்ன பிடிக்குமோ அதை மிக பிரமாதமாக எடுத்திருந்தார். எப்படி கமலஹாசனை காட்டணும், எப்படி கமலஹாசனோட இன்ட்ரோ இருக்கணும், எப்படி வந்து கதையை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு பல்ஸை வந்து கரெக்டாக பிடிச்சிருந்தாப்புல. ஆனால் இந்தியன் 2லாம் பார்த்தீங்கன்னா சங்கர் வந்து என்ன அவர் பண்ணியிருக்காருன்னு தெரியல. அதெல்லாம் தாண்டி மணிரத்னம் என்னங்க வந்து இவங்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்களா, இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒட்டுமொத்தமாக இவங்க மேலே தான் வந்து இப்பொழுது உள்ள அந்த இயக்குனர் மேலே தான் கவனம். அது lokesh kanagaraj ஆகட்டும், நெல்சனாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், இவங்க மேலே தான் போயிட்டு இருக்கு வந்து. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கூலி மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாக்குது. கூலி படமும் மிக பிரமாதமாக வந்து இருக்கிறதுன்னு நமக்கு தகவல் வந்து. இது வந்து நீங்கள் திரும்ப வந்து பில்டப்ன்ற விஷயம் கிடையாது. வந்து ஒரு படத்தினுடைய ஃப்ளேவரே அதை காட்டி கொடுத்துரும். நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பெரிய சேட்டலைட், ஒரு பெரிய ஓடிடிக்கு வந்து ஆடியோவும் பெரிய அளவில் விற்பனையாக இருக்குது கூலி. இது தவிர பார்த்தீங்கன்னா எஃப்எம்எஸ், அதாவது வந்து ஃபாரின் ரைட்ஸு கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய் வரைக்கும் அதுக்கு டிமாண்டு. 90 கோடி நம்ம விசாரித்த போது 90 கோடி வரைக்கும் கூலி படத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி தெலுங்குல ஒரு பெரிய வியாபாரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா நாகார்ஜுனா. நம்ம நாகார்ஜுனா, நம்ம ஊர் நாகார்ஜுனா ஸ்டைலிஷான ஒரு ஹீரோ. இன்னைக்கு வரைக்கும் அவர் ஹீரோ மெட்டீரியல். அவர் போய் இந்த படத்தில் வில்லனா நடிச்சிருக்காரு. அந்த வில்லனா என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய லுக்கு, அவருடைய இது எல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படி என்ன கலக்கியிருக்காரு, ரஜினிகாந்தும் நாகார்ஜுனும் சேர்ந்தா என்ன மாதிரியான ஒரு விஷயமா இருக்குன்ட்டு இப்போ தெலுங்குல வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஐப்பு ஏற்பட்டிருக்கு, பெரிய வியாபாரம் அங்கே பேசிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமீர்கான் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு, நம்ம கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது கூட கொஞ்ச நேரம் வந்தால் தெரிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நம்ம எண்ணூர்லேயும் அப்புறமா ராஜஸ்தான்லேயும் அவரை வச்சு சில காட்சிகள் எடுத்திருக்காங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நார்த்தில் இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு. இதெல்லாம் மீறி எந்த பேன் இண்டியா படமாக இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, நார்த்தில் வசூலிக்கிற வசூல் இருக்கு இல்லைங்களா, அதை வைத்து தான் பேன் இண்டியா படம் நாங்கள் வந்து நான் திரும்பவும் சொல்கிறது தான். நீங்கள் வந்து அது கேஜிஎஃபாக இருக்கட்டும், புஷ்பாவாக இருக்கட்டும், புஷ்பா 2வாக இருக்கட்டும், காந்தாராவாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய்க்கு மேல் நார்த்தில் அடித்தாதான் நீங்கள் வந்து இங்கே வந்து நம்ம ஒரு 1000 கோடி, அட விடுங்க 800 கோடி, 700 கோடின்னு கூட பேசலாம். ஏன் நம்ம தமிழ் படங்கள் நார்த்தில் வந்து இந்த அளவுக்கு போக மாட்டேங்குது அப்படின்போது இந்த ஓடிடி பிரச்சனை தக் லைஃபுக்கு அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சவுத் இந்தியாவில் தமிழில் 4 வாரத்தில் ஓடிடி கொடுத்துட்றீங்க, 4 வாரத்துக்கு அப்புறம் ஓடிடியில் போட்டுக்கலாம். நான் எங்கள் கண்டிஷன் வந்து 8 வாரத்துக்கு அப்புறம் தான் ஓடிடியில் டெலிகாஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கிற மல்டிப்ளெக்ஸில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், நீங்கள் அந்த கண்டிஷன் வரலன்னா எங்கள் ஊரில் இருக்கிற சிங்கிள் ஸ்க்ரீனில் ஓடட்டும் அப்படின்றாங்க. இங்கே தான் தப்பு. ஏன்னா நார்த்தை பொறுத்த வரைக்கும் மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸில் தேட்டரில் உள்ள அந்த அந்த ஸ்க்ரீன்ஸில் ஓடினால்தான் அது வந்து அவ்வளோ பெரிய வசூலை அடிக்கும். இப்போ கூலிக்கும் அதுக்கு ஓகே பண்ணிட்டாங்கன்ற ஒரு தகவல் வந்துருச்சு. 8 வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் போட்டுங்க. இப்போ கூலி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அதனுடைய வியாபாரம் தாண்டி படம் வந்து முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரஃப் கட்டுன்னு வாங்க இல்லைங்களா, ஒரு ரஷ்ன்னு வாங்கல, அதை பார்த்துட்டு தான் ரஜினியே ஃபிக்ஸ் பண்ண அந்த ரிலீஸ் டேட் அது. lokesh kanagaraj கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு வந்து, இனிமேல் ரிலீஸ் டேட்டை வந்து டைரக்டர் கையில் கொடுத்துருங்க, முன்கூட்டியே அறிவிக்காதீங்க. பூஜை அன்றைக்கே வந்து 90 நாளில் இந்த படம் ரிலீஸ் ஆகும், 110 நாளில் ரிலீஸ் ஆகும்னு பெரும் அழுத்தத்தை கொடுக்காதீங்க. அது எப்படி பெரும் அழுத்தமாக மாறுதுன்னா, நீங்கள் சாதாரண யாராவது சாமானிய ஹீரோவை வச்சு படம் பண்ணா ரைட்டு, விஜய் மாதிரி அப்புறமா அஜித் மாதிரி ரஜினி மாதிரியான ஹீரோக்களை வச்சு படம் பண்ணது பெரிய அழுத்தம் உண்டாயிடுது. அந்த அழுத்தம் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது, இந்த டேட்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் கவனச்சிதறல்கள் ஏற்படுகிறது. அது அந்த படத்திற்கு நெகட்டிவாக மாறுது. இதுதான் உண்மை. இந்த படத்தை ரஜினிகாந்த் பார்த்தாரு, பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு அவர் வாயிலேருந்து ஒரு சர்டிஃபிகேட், அதுதான் ஆகஸ்ட் 14 அப்படின்னு லாக் பண்ணது. இன்னொரு பக்கம் வந்து சமீபமாக ஓடி இருந்த விவகாரம், கமலஹாசன் கர்நாடகா பிரச்சனை, கன்னடம் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்னு சொல்லி அதை இதாகி போச்சு. மன்னிப்புலாம் கேட்கணும் போது ஏங்க ரஜினிகாந்த்லாம் யாரும் அவருக்கு ஆதரவு கொடுக்கல, ஏன் அவர்லாம் வந்து மௌனமாகவே இருக்கார், ரஜினிகாந்த்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டு இருக்காரா, ரஜினிகாந்த்லாம் வந்து அப்படியே அசால்ட்டாக அப்படியே நகர்ந்து போயிடுறாரு அப்படின்போது ரஜினிலாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய, அதுவும் தமிழ்நாட்டு அரசியலில் நிறைய நிறைய அனுபவிச்சிருக்காருங்க. வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. வந்து எம்ஜிஆர் சிஎம் ஆகிட்டாரு, ரஜினி வளர்ந்துக்கிட்டு வராரு. ஆனால் ரஜினிக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு சின்ன கிளாஷ் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. அது நேரடி கிளாஷாக இல்லாமல் ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு எலியும் பூனை மாதிரியான ஒரு விஷயமா ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் ரஜினியோடைய வளர்ச்சி எம்ஜிஆருக்கு பிடிக்கலன்ற மாதிரியான அந்த சமயத்தில் ஊடகங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க வந்து. ஏன்னா எம்ஜிஆருக்கு பொதுவாக உண்டு, நல்ல மனுஷன், 8வது வள்ளல், எல்லாம் ரைட்டு, புரட்சி தலைவர் அவர், தன்னை மீறி ஒருத்தர் உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் எம்ஜிஆருடைய ஆஸ்தான கதாநாயகியாக இருந்த லதாவை ரஜினிகாந்த், நடிகை லதாவை லவ் பண்ணதாக ஒரு தகவல்லாம் கொண்டு வந்து, அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஜிஆருடன் ரஜினி இருக்கிற மாதிரி ஸ்டில்லு இருக்கவே இருக்காதுங்க. ஒரே ஒரு ஸ்டில்லு தவிர. என்னன்னா 1983வது வருஷம் எம்ஜிஆருக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க. டாக்டர் பட்டம் கொடுத்தவொடனே திரையுலகமே, தமிழ் திரையுலகமே சேர்ந்து அவருக்கு நேரு ஸ்டேடியத்தில் பாராட்டு விழா நடத்துகிறாங்க. தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்திலிருந்து ஒரு ஊர்வலமாக இங்கே இருக்கிற அந்த ஆர்டிஸ்ட்லாம், நீங்கள் அந்த பழைய வீடியோ இருக்கும் போய் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு வண்டியில், அலங்கரிக்கப்பட்ட வண்டியில் பாரதி ராஜா எல்லாம் உட்காந்துக்கிட்டு இப்படி போவாங்க. வந்து போயிட்டு அண்ணா சாலை வழியாக போய் அங்கே இறங்கி எம்ஜிஆருக்கு பாராட்டு விழா பண்ணாங்க. அப்போ அவருக்கு வந்து ஒரு பொன்னாட மாலையை போத்தும் மாலை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா பாக்கியராஜன் நிற்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமலஹாசனும் ரஜினிகாந்த் நிற்பாங்க. ரஜினிகாந்த் அப்படி ஓரமாக நின்று இருப்பார். அந்த ஒரு ஸ்டில் தான் எனக்கு தெரிஞ்சு ரஜினியோட இருந்த ஸ்டில்னு நண்பர் ஒருத்தர் சொன்னார். அது காரணம் அதுதான், ரெண்டு பேருக்குமான கிளாஷ். நீங்கள் இப்படி வந்தால் கூட ஒரு விஷயம் உண்டு. 1992வது வருஷம் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கார். அந்த நேரம் வந்து அண்ணாமலைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆகுனே எப்போ இந்த அண்ணாமலை படம் ரிலீஸ் வந்து, இந்த அண்ணாமலை படமே வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக எடுக்கப்பட்ட படம், ரஜினி வேணும்னே இது இந்த களத்துக்குள்ளே இறங்கி பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் பேசப்பட்டது. நேரடியாக அவர்கிட்ட கூட கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டது. நீங்கள் அண்ணாமலை படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து ஒரு காட்சியில் வந்து ஒரு கிளி ஜோசியம் ரஜினி பாப்பார். பார்த்த உடனே அந்த கிளி ஜோசியக்காரர் சொல்லுவார் வந்து, ஒரு பொம்பளையால் உனக்கு பிரச்சனை உண்டாக போகுது அப்படின்னு வரும். அந்த நேரம் வந்து குஷ்புவை காட்டுவாங்க, இது திட்டமிட்டு வச்ச காட்சி, இது திட்டமிட்டு வச்ச வசனம் இது அப்படின்வாங்க. நீங்கள் ரஜினிக்கும் வினு சக்கரவர்த்திக்கும் ஒரு கான்வர்சேஷன் ஒன்று போகும். அதாவது வினு சக்கரவர்த்தி ஒரு மினிஸ்டர், அவர் வீட்டில் கொண்டு போய் மாட்டெல்லாம் கட்டிடுவார். இவர் ரஜினி ஃபுல்லாக கட்டிடணும் கத்திட்டு இருக்கோம். அப்புறம் ரஜினி சொல்லுவார் வந்து, நான் பாட்டுன்னு சிவனேன்னு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், என்னை தேவையில்லாமல் சீண்டாதீங்க, சீண்டிங்கன்னா வேறு மாதிரி விளைவுலாம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வசனம் வந்து, அந்த வசனத்துக்கு பயங்கர கிளாப்ஸ். இந்த வசனம் வந்து அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசிய வசனம் அப்படின்லாம் வந்து பத்திரிகைகள்லாம் எழுதப்பட்டது. இந்த ரஜினிகிட்டே நேரடியாக கேட்டாங்க வந்து, ஒரு நிருபர் வந்து கேட்டப்போ அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார் வந்து, அண்ணாமலை படத்தை நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க காமெடியாக போவோம், செகண்ட் ஹாஃப் முழுக்க சீரியஸாக போவோம். சீரியஸாக என்னென்னா, தான் உயிருக்கு உயிராக நம்பின நண்பன் வந்து தன்னுடைய இதுவே மொத்த சொத்தையும் ஏமாத்திட்டானே, அந்த நண்பனை எப்படியாவது வந்து கீழே இறக்கணும், அவனுடைய இமேஜ், அவனுடைய செல்வாக்கு, அவனுடைய பணத்தை எப்படியாவது இறக்கணும்னு அண்ணாமலை போடுற சபதம் தான் வந்து. அப்படி இது என்னன்னு கேட்டால் வந்து 92வது வருஷம் இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே இந்த படத்தை வந்து தடை செய்ய போகிறாங்க, தமிழ்நாடு அரசு இந்த படத்துக்கு தடை விதிக்க போகுதுன்னு உடனே எவ்வளோ பேர் தெரியுங்களா, முண்டி அடிச்சுக்கிட்டுலாம் போய் படம் பார்த்தாங்க. எக்ஸ்ட்ரா டிக்கெட்லாம் கொடுத்து தரையெல்லாம் உட்காந்து எக்ஸ்ட்ரா சேரு பெஞ்செலாம் போட்டு உட்கார வச்சு, ஏன்னா இந்த படம் வந்து 4 நாள் ஓடுமோ 5 நாள் ஓடுமோ அப்படின்ற அளவுக்குலாம் வந்து ஒரு வதந்தி பரவிடுச்சு. இப்போ ரஜினி சொன்னது என்னன்னா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் வசனம் பூரா வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அந்த படத்தில் வந்து. குறிப்பாக வந்து சண்முக சுந்தரம் அவர் தான் வசனம் எழுதினார். அவருக்கு பெரிய பேர் கிடைச்சது வந்து.
நிறைய விழாக்களில் வந்து அப்படி தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அண்ணாமலை படத்தினுடைய வசனகர்த்தா சண்முக சுந்தரம் அவர்கள் அப்படின்னு கூப்பிடுவாங்க. வந்து ரொம்ப பிரமாதமான பேர் கிடச்சிது. அப்போ ரஜினி சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படம் வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்கன்னு. ஆனால் இந்த படத்துக்கு சில டயலாக்லாம் வந்து பாலச்சந்தரே உட்காந்து எழுதி கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கவிதாலயா ப்ரொடக்ஷன் இந்த படம் வந்து சுரேஷ் கிருஷ்ணா தான் டைரக்ஷன் வந்து. ஆக்சுவலாக அந்த படத்தை வந்து வசந்த் டைரக்ட் பண்ணுறாரு, பாலச்சந்தரே உட்காந்து எழுதினாரு. அப்போ வந்து ஜெயலலிதா மேலே இருந்த கோபம் பாலச்சந்தருக்கு இருந்தது, அதனால தான் எழுதினாருன்ற மாதிரியான ஒரு டாக்லாம் போச்சு. குறிப்பாக அந்த வினு சக்கரவர்த்திக்கும் ரஜினிகாந்துக்கும் நடக்கிற அந்த கான்வர்சேஷன் இருக்குல்ல, ரஜினி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாரு. அதை வந்து சுரேஷ் கிருஷ்ணா 7 பக்க டைலாக்காக கொடுத்தாராம். டைலாக் எழுதுனவர் வந்து சண்முக சுந்தரம்ன்ற டைலாக் ரைட்டர். 7 பக்கமாக இருந்தால் அதை படித்து பார்த்து ரஜினி வந்து தேவையானது மட்டும், ரொம்ப முக்கியமானது மட்டும் வச்சுங்க, மீதி எல்லாம் எடுத்துருக்க, இது வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து. அப்படியான்ட்டு உட்காந்து அதை வந்து ஒரு 3.5 பக்கமாக சுருக்கி அதில் பேசின வசனம் தான் வந்து. அப்புறமா சரத்பாபு கிட்ட ஒரு வசனம் பேசுவார் வந்து, அசோக் இந்த நாளை உன் டைரியில் குறிச்சிக்கோ அப்படின்னு. இதை வந்து சிங்கிள் ஷாட்டில் எடுக்கணும் சார் அப்படின்னு, சிங்கிள் ஷாட்டில் நீங்கள் பேசி முடிக்கணும், இதை வந்து ஓகே பண்ணணும்னா ஒரு 1/2 an hour time கொடுங்கன்ட்டு அந்த டைலாக் பேப்பரை உட்கார அப்படியே வச்சுக்கிட்டு ரஜினி பார்த்துட்டு ஓகே சார் பண்ணிடலாம் அப்படின்னு. அப்படியே எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம், ராதாரவிலேருந்து சரத்பாபு வரைக்கும் இவர் சிங்கிள் டேக்கில் பண்ணுவாரான்னு. ஏன்னா ரஜினிக்கு வந்து ஃப்ளோவாக தமிழ் வராது இல்லைங்களா அப்படின்னு. ஆனால் அந்த வந்து ஒரே சிங்கிள் டேக்கில் அடித்து கிளாப்ஸ் வந்து யூனிட்டே கிளாப்ஸ் பண்ணியிருக்குது. இது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த டயலாக் மீது, இந்த படத்தின் மீது ரஜினிக்கு அப்படி ஒரு ஈடுபாடு. இது ஏறக்குறைய அப்பயே முதல்வர் ஜெயலலிதாவே கொஞ்சம் கடுப்பாக்கிடுச்சுன்னு ஒரு தகவல் உண்டு. இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, அதே வருஷம் ஃபிலிம் சேம்பர் வந்து ஜெயலலிதாவை காவிரி தந்த கலைத்தாயே அப்படின்னு ஒரு பாராட்டு விழா ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது என்னன்னா, நீங்கள் இந்த பாராட்டு விழாவை நடத்தணும், ரஜினியை கூப்பிடணும், ரஜினி என்ன பேசுகிறாருன்னு பார்க்கணும்னு அந்த அம்மா சொன்னதாக கூட ஒரு தகவல். அந்த அந்த மீட்டிங்கில் ரஜினி வந்திருப்பார். அப்போ எல்லாரும் மீடியாக்கள்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்லாம் கிடையாது, பிரிண்ட் மீடியா தான். ரஜினி என்ன பேச போகிறாருன்னு எல்லாரும் அவ்வளோ பார்த்துருந்தோம். நிறைய பேர் வந்து பாராட்டி பாராட்டி பேசணும். ரஜினி வந்த பிறகு அப்படியே உட்காந்து மைக்கு பிடிப்பார். பிடிச்சிட்டு அப்படியே சொல்லுவார் வந்து, இவ்வளோ திமிர் பிடிச்ச ஆம்பளைங்களுக்கு நடுவில் ஒரு பொம்பளையாக இன்னைக்கு சாதிச்சு இவ்வளோ பேரையும் சமாளித்து இவ்வளோ பேரையும் போராடி இன்றைக்கி வந்து சிஎம்மாக உட்காந்துருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் அந்த கட்ஸு தான் அப்படின்னு ஒன்று பயங்கர கிளாப்ஸ் அடிக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி சிரிப்பாங்க ஜெயலலிதா வந்து, அப்படி சிரித்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் மீறி என்ன அரசியலுக்குள்ளே வரியா, நீ எப்போ வர, நீ அதோ வந்துட்ட இதோ வந்துட்டேன்னு எல்லாரும் கேட்குறாங்க. நெவர், அதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னென்னா, நான் நேற்று கண்டக்டராக இருந்தேன், இன்றைக்கி நான் நடிகனாக இருக்கேன், நாளைக்கு என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. அதே சமயத்தில் எனக்கு அரசியல் ஆசை சுத்தமாக இல்லை. காரணம் என்னென்னா, என் ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க. அவங்க எல்லா கட்சியிலும் அவங்க வந்து நான் வந்து இழுக்கணும் இந்த கட்சிக்கு வாங்கன்னு சொல்ல எனக்கு விருப்பம் சுத்தமாக இல்லை அப்படின்னு பேசின பிறகு தான் அவங்களுக்கே ஜெயலலிதாவுக்கு அந்த அம்மையாருக்கே ஒரு சின்ன மூச்சு அப்படி அப்படி வந்தது வந்து அப்படி வந்தது ஓப்பனாக. அதாவது ரஜினி மனசில் பட்டதை பேசக்கூடிய ஒரு நபர் வந்து. அதனால தான் இந்த படத்துக்கு அரசியல் அழுத்தம், அதனால் வந்து ஒரு மீட்டிங்க்கு வாங்கன்னு சொன்னது ரஜினி பேசுனது. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் பேசுவாங்க, பேச இது கவுண்டர் கொடுக்குற மாதிரி ரொம்ப சிரிச்ச முகத்தோட. ஏன்னா அந்த நேரத்தில் ரஜினி வந்துருவாரோ வந்துருவாருன்னு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ரஜினி வந்திருந்தால் ஒரு அரசியல் மாற்றம் நடக்கும். 96வது வருஷம் கையை பிடிச்சின்னு வந்து உட்கார வச்சாங்க, அதுலேயும் உதறிட்டு போயிட்டார். அப்போ அவங்க வந்து பேசுவாங்க, காவிரி தந்த கலைத்தாய்க்கு பாராட்டு விழா. அதில் வந்து அரசியலில் யார் வேணாலும் வரலாம், அது என்ன இவர் குறிப்பிட்ட இவங்களுக்கான சொத்தா என்ன, யார் வேணாலும் வரலாம், இல்லை யார் வார்த்தை யார் தடுக்க போகிறாங்க, மக்களுக்கு நல்லது பண்ணால் யார் வேணாலும் வரலான்ட்டு அது வந்து நாம் கே வாசன் பேசியிருப்பாங்களே. இது ரஜினியோட இந்த பதில் தான் நான் எதிர்பார்த்தன்ற மாதிரி இந்த விழாவே அதற்கான விழா தான் அப்படின்ற மாதிரி அது விமர்சிக்கப்பட்டது, பேசப்பட்டது, எழுதப்பட்டது. ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ரஜினிக்கு தரப்பட்ட அழுத்தம் அரசியல் ரீதியாக, பர்சனலாக, அது எல்லாம் கடந்து தான் இன்றைக்கி வந்திருக்கார். வந்து இன்றைக்கி வந்து பாருங்கள், கூலி, ஜெயிலர் 2, அடுத்தடுத்த படங்கள் 173, 74ன்னு அடிச்சுட்டு போகிறதுக்கான காரணம் என்னென்னா அந்த கட்ஸு தான். அதை தவிர பார்த்தீங்கன்னா நான் இப்படி தாங்க என் கேரக்டர் எந்த விதத்துலையும் நான் மாற்றிக்க மாட்டேன்ற அந்த ஒரு ரஜினியோடைய அந்த விஷயம்தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை வந்து சூப்பர் ஸ்டாராக வைத்துள்ளது. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.